ஏன் அனு பயந்துகிட்டே இருக்கீங்க? ஒன்றும் ஆகாது, ஃபீல் பண்ணாதீங்க சரிங்களா? இல்லை ஷாலினி, உங்களுக்கு தெரியாது, ஒரு த்ரீ வீக்ஸ் இருக்கும். அதே மாதிரி அவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. அப்போ தான் கன்ஃபார்ம் பண்ணோங்க. ஆனால் இப்போ நர்ஸ் கிட்ட விசாரிச்சா சொல்கிறாங்க அவங்களுக்கு ப்ளீடிங்லாம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நான் படிச்சிருக்கேன் அனு, நான் டூ இயர்ஸ் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் தான் ட்ராப் அவுட் பண்ணிட்டேன் சரிங்களா? அதனால நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு இது நார்மல் தான். அது வந்து ப்ராப்ளம் ஆகுது அப்படின்றது வந்து சிவியர் ஸ்டேஜுக்கு போனாதான். இவங்களுக்கு மேபி லைட்டாக இருந்திருக்குமா இருக்கும். ஆனால் இந்த விஷயத்தை யாருமே எங்ககிட்ட சொல்லவே இல்லை. அதான் சொல்றல, இது பயப்படுற மாதிரி எதுவும் இருந்திருக்காது. மேபி அதனால கூட சொல்லாம இருந்திருக்கலாம்ல, மற்றபடி எதுவும் இல்லை.
ஆமா, இவ டாக்டரு, இவளுக்கு எல்லாமே தெரியும்.
கரெக்ட் தான், நான் டாக்டர் இல்லை தான். உன்ன மாதிரி பிட் அடிச்சு போலி டாக்டர் ஆகல, அது வரைக்குமே சந்தோஷம். நான் ட்ராப் அவுட் பண்ணிட்டேன் என்னுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமா. இங்க பாரு, தேவையில்லாம என்கிட்ட பேசாதன்னு சொல்லிட்டேன். அமைதி இருடா. உன்னை ரகு வேலையை தானே அனுப்புனாங்க, அந்த வேலையை பாரு. எதுக்கு எங்க பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்க? வெக்கமா இல்லை உனக்கு?
இவ மனசுல உலக அழகு ஐஸ்வர்யன் ராயின்னு யாரோ சொல்லி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் நான் அனுக்காண்டி தான் வந்து நின்னுட்டு இருக்கேன். ஆ, உனக்காண்டிலாம் வந்து நின்னுகிட்டு இல்ல.
உன்னை யாரும் இங்க வந்து நிக்க சொல்லல, தயவு செஞ்சு போயிட்டு பேஷண்ட்டை பாரு.
இங்க பாரு ஷாலு, நீ இந்த ஹாஸ்பிட்டல் ரிசப்ஷனிஸ்ட், நான் டாக்டர். எனக்கு தெரியும் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நீ சொல்லாத சரியா?
ஓ அப்படியா, சரிங்க சார், தெரியாம உங்ககிட்ட பேசிட்டேன். தயவு செஞ்சு போயிட்டு உங்க வேலையை மட்டும் பாருங்க, என்கிட்ட இனிமே பேசாதீங்க. Sorry sir.
கொஞ்சம் சத்தமா பேசினா போதும், வேதாள முருங்கை மரம் ஏறின மாதிரி ஓவரா பேசுவா. இங்க இருந்தா வீணா சண்டை தான் வரும். சரி, நம்ம போயிட்டு நம்ம வேலையாச்சும் பார்ப்போம். இவ கூட நிக்கணும்னு ஆசைப்பட்ட மாதிரி எல்லாம் என்ன சொல்லணும். உனக்கு இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவையில்ல. ஆதி மூடிக்கிட்டும் வேலையை பாரு. அனுமா, இவ கூட சேராத சரியா? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு போய் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆமா, அவன் கூட சேருங்க, அவன் ரொம்ப நல்லவன். ஐயோ கடவுளே, நீங்க ரெண்டு பேரும் குழந்தைங்களா? குழந்தைங்க கூட தோத்துறோம்னு நினைக்கிறேன். ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க? எனக்கு இவ்வளவு நேரம் ஆச்சு இன்னும் வரலையேன்னு சொல்லி பதட்டமா இருக்கு. கூட கொஞ்சம் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பதட்டமாக்காதீங்க, தயவு செஞ்சு போங்க. கேட்டுச்சுல, போ. பயப்படாதீங்க, ஒன்னும் ஆகாது சரியா? ம் ஆ சரி.
சார், நீங்க தான் ரகு சார் சொன்ன முத்துமாரிங்களா? உங்களுக்காண்டி தான் வெயிட் பண்றோம் சார், சீக்கிரம் சார்.
ஒரு நிமிஷம் பிரியா.
சார், அவங்க மயக்கத்துல இருக்காங்க. இந்த நேரத்துல பிரியானா எப்படி எந்திப்பாங்க? ஏற்கனவே நேரமாச்சு. சரி, நான் கூட்டிட்டு போறேன் சார்.
என் பிள்ளை எப்படி ஓடி ஆடி தெரியும், இன்னைக்கு படுத்த நிலைமையில இருக்கு. ஐயோ தம்பி ராகுலம் எங்க?
சார் ரூம்ல இருக்காரு, ஐசியூ ரூம்ல. பேஷண்ட் வந்துட்டு உடனே கூட்டிட்டு வர சொன்னாருமா. ஏற்கனவே நேரமாச்சு, எல்லாமே ரெடி பண்ணி தான் வச்சிருக்காங்க. எதுவும் பயப்படாதீங்க, சரியாயிடும். முத்துமாரி வந்துட்டாங்க. பிரியா, முத்துமாரி என்னாச்சு? ஐயோ இப்படி இருக்காங்களே. ஏற்கனவே நேரமாச்சு, சாருக்கு தெரிஞ்சா திட்டுவாரு. கொஞ்சம் தள்ளி வாங்க. ஆ சீக்கிரம் கூட்டிட்டு போங்க. முத்துமாரி
என்னாச்சுன்னு தெரியல அனு, நல்லதா இருந்தா டக்குன்னு இப்படி ஆயிட்டு ரொம்ப பயமா இருக்கு. ரகுலா இங்க?
அவங்க ரூம்ல இருக்காங்க.
பாத்தியம்மானு என் பேத்திய எப்படி ஓடி ஆடி திரிஞ்சுக்கிட்டு இருப்பான்னு, இப்ப நான் எப்படி சுருண்டு கிடக்கானே. ஐயோ கடவுளே, என் பேத்திக்கு ஏன்னா எப்படி ஒரு நிலைமை வரணுமோ.
பாட்டி அழுகாதீங்க, சரியாயிடும். ஏன் இப்படி ஆச்சு?
நான் ரெண்டு பேருக்கு முன்னாடி தான் ரகு வீட்டுக்கு போனேன். அதுக்கு முன்னாடியே இவ வயிறு வலின்னு ரேஷ்மா கிட்ட சொல்லியிருக்கான். அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு சொன்னதுக்கு இவ தான் சொல்லியிருக்கா, அப்பா அம்மா வர சொல்லியிருக்கா, அவங்க கூட போலாம் அப்படின்னு சொல்லி. அவங்க வர வர வயிறு வலி அதிகமா தான் இருந்திருக்கும் போல. இவ அவங்க வரட்டும் போகலாம் போகலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கா. நானும் அந்த நேரத்துல போனோடனே மேடம் மறந்துட்டு அப்படியே என்கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்கா. சடனா நல்லதா பேசிக்கிட்டு நல்லதா இருந்தா ஏன் இப்படி ஆச்சுன்னு எனக்கே தெரியல.
சரி முத்துமாரி, ஃபீல் பண்ணாத, எல்லாம் சரியாயிடும். சிஸ்டர் நோட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஸ்கேனும் எடுக்கணும், என்டி ஸ்கேனு. இவங்க இது வரைக்கும் இங்கே வரலன்னு நினைக்கிறேன், I think அப்படி தானே? நோ மேம், ஆல்ரெடி வந்திருக்காங்க. இங்கே வந்து ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆச்சு. ஓ ஓகே ஓகே, ரகு சார் சொன்ன பேஷண்ட் இவங்க தானே, உங்கள் கசின் அப்படின்னு சொல்லிட்டு. ஆ ஞாபகம் இருக்கு. அவங்க ரிப்போர்ட்டை என்னுடைய டேபிளில் சப்மிட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வந்து என்டி ஸ்கேனுக்கு வந்து ஸ்கேனிங் ரூமில் வந்து சார் இருப்பார், அவங்கள வச்சு ஸ்கேன் பண்ணிவிட்டு ரிப்போர்ட் எல்லாமே என்னுடைய ரூமில் சப்மிட் பண்ணுங்க, நான் பார்த்துக்கிறேன். ஓகே, இப்போதைக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸ்கேன் ரிப்போர்ட் வரட்டும், அதில் பார்த்துக்கலாம். ஆ ஓகே மேம். அவங்களுடைய பழைய ரிப்போர்ட்லாம் இங்கே தான் இருக்குது, பார்க்குறீங்களா மேம்? இல்லை சிஸ்டர், பழைய ரிப்போர்ட்டை என்னோட டேபிளில் சப்மிட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறமா இவங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டையும் சேர்த்து சப்மிட் பண்ணுங்க. பிளட் டெஸ்ட்டும் எடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து என்டி ஸ்கேனுக்கு எழுதி கொடுக்குறேன். சார் வந்து ரூமில் இருப்பார், சார் கிட்ட சொல்லிட்டு ஸ்கேனிங் ரூம் கொண்டு போய் ஸ்கேன் பண்ணிடுங்க. Okay? Ah okay ma'am. Raghu sir வந்தாருன்னா ரகு சார் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஆ ஓகே மேம். நான் ஹார்ட் பீட்லாம் செக் பண்ணிக்கிறேன். மது சிஸ்டரை வர சொல்லுங்கள். நீங்கள் ரிப்போர்ட் எல்லாத்தையுமே வந்து என்னோட டேபிளில் சப்மிட் பண்ணிவிட்டு சாரை மட்டும் இங்கே வர சொல்லுங்கள். ஓகே? ம் ஓகே மேம்.
சொல்லுங்க ஜெனிஃபர், பேஷண்ட்க்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை தானே? ஸ்கேனிங்ல எல்லாமே முடிஞ்சிச்சா?
யா சார், பேஷண்ட்டுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இது நார்மலான சிக்கா கூட இருக்கலாம். பட் ஆனாலும் ஸ்கேனிங் எடுக்க சொல்லியிருக்கேன். ஸ்கேனிங் வந்தோடனே நம்ம ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கேன் சார்.
ஓகே, என்ன ஸ்கேனிங் ரெஃபர் பண்ணியிருக்கீங்க?
N T scan sir.
எனக்கு ஸ்கேன் எடுத்ததுக்கப்புறம் என்னுடைய டேபிளுக்கும் ரிப்போர்ட் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணுங்க. ஓகே?
Ah okay sir, நான் ரீனா சிஸ்டர் கிட்ட சொல்கிறேன்.
இப்போ நீங்கள் பார்த்த வரைக்கும் என்ன ப்ராப்ளமாக இருக்கலாம்?
Sir I think it is normal. Pregnancy டைமில் வர சிக்கா கூட இருக்கலாம். அவங்க நல்லா தான் இருக்காங்க, நம்ம பயப்படுற அளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஃபஸ்ட் டைம் வரும்போது அவங்களுக்கு ப்ளீடிங் இருந்துச்சு, அப்போ தான் நம்ம கன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் உங்களுடைய ப்ரெக்னன்சி இல்லைங்களா?
ஆ யா, அந்த ரிப்போர்ட்ல எங்க?
சார் அதெல்லாம் சிஸ்டர் கிட்ட இருக்கு. அந்த மாதிரி கூட இப்போ இல்லை, ப்ளீடிங் எல்லாமே வந்து நார்மலாக தான் இருக்குது. அவங்களுக்கு எதுவும் ப்ளீடிங்லாம் இல்லை, it is okay. But அவங்க வந்து டயர்டாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். மேபி இருக்கலாம், ஏதாச்சும் சாப்பிடாம இருந்திருக்கலாம், அதனால கூட இருக்கலாம். நம்ம என்டி ஸ்கேன் வந்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி கன்சல்ட் பண்ணிக்கலாம் சார்.
ம் ஓகே. பழைய ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாமே வந்து என்னுடைய டேபிளில் வந்துடணும். இப்போ பார்த்த ஸ்கேனிங்க.
சார் என்ன ஸ்கேன்?
ஐயோ கடவுளே, ஒரு பேஷண்ட்டை பார்க்க வரும்போது அவங்களுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரணும்னு தெரியாதா சிஸ்டர் உங்களுக்கு? ம் உங்களை ட்ரெயின் பண்ணது யாரு? ரீனா சிஸ்டரா?
சார் அது வந்து
என்ன ரிப்போர்ட்டுன்னு கேட்குறீங்க, என்ன ஸ்கேன்னு கேட்குறீங்க? பேஷண்ட்டோட பழைய ரிப்போர்ட் ஸ்கேன் எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க போங்க. என்னுடைய டேபிளுக்கு எடுத்துட்டு வந்து வைங்க. ஓகே?
Okay sir.
இங்க ஒன்றும் ஷோ காட்டிட்டு இல்லை யாரும். ஓகே, போயிட்டு சொன்ன வேலையை பாருங்க. நின்றுக்கிட்டு இருக்கீங்க, போங்க.
சாரி சார். சார்.
சொல்லுங்க ஜெனிஃபர்.
ரிப்போர்ட் எல்லாம் வந்து பழைய ரிப்போர்ட் என்னோட டேபிளில் சப்மிட் பண்ண சொல்லி நான் ரீனா சிஸ்டர் கிட்ட சொல்லியிருக்கேன். உங்களுடைய ரெஃபரன்ஸ்க்கு வேணும்னா ஒரு காப்பி நான் உங்ககிட்ட சென்ட் பண்ணவா?
சரி, ஓகே. நீங்க அப்போ பார்த்துட்டு அந்த காப்பியை எனக்கு சென்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து ஏதாச்சும் ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருங்க, ஓகேங்களா?
Okay sir.
ம் சரி.
சார், ரிலேட்டிவ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறது நான் இன்ஃபார்ம் பண்ணிடவா?
ஆம், நான் சொல்லிக்கிறேன், ஓகேங்களா? ம் டியூட்டி டாக்டர் எல்லாருமே வந்திருக்காங்க தானே?
Yeah sir.
Okay. Gautham?
ம் ஆமாம் சார்.
கௌதமை மட்டும் என்னோட டேபிளுக்கு வர சொல்லுங்க, ஓகேவா?
ம் ஓகே சார்.
என்ன போய் எவ்வளவு நேரம் ஆச்சு, யாரும் வந்து எதுவும் சொன்ன மாதிரியே தெரியல. அனுமா பேசாம நம்மளே போயிருவோமா?
வேண்டாம் பாட்டி, கூட்டிட்டு போயிருக்காங்களா, வருவாங்க சரிங்களா? வெயிட் பண்ணுவோம். ரகு இருக்க தானே செய்யறாரு.
ம் சரியா, இருக்கட்டையா, பரவாயில்ல.
நீங்க இங்க உட்காருங்க.
இந்த அனு பிள்ளைக்கு ஒரு ஃபோனை பண்ணுவோம். போனா போன இடம் வந்தா வந்த இடம். காலையிலேயே அங்கே போவாதடி, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லத்தான் செஞ்சேன். கூடயே சேர்ந்து போயிட்டா, சோறை கூட திங்காம. எவ்வளோ நேரம் தான் நானும் பார்த்துக்கிட்டு இருக்குது. மணி மூணு மணி ஆகுது. ரெண்டு பிள்ளைங்களும் வந்த பாடு கிடையாது. ஒரு ஃபோனை பண்ணி எங்க போனீங்கன்னு கேட்போம் முதல்ல.
ஹலோ, சொல்லுமா.
அனுமா எங்கேயா இருக்க நீ? ஆ எவ்வளோ நேரம் ஆச்சு? அப்படியே எங்கேயாச்சும் போயிட்டீங்களா? ஹாஸ்பிட்டல்ல இருந்து எங்கேயாச்சும் ஊர் சுத்துறதுக்கு ரெண்டு பேரும் நல்ல ஆளுங்க தான் ரெண்டு பேரும். போனா போன இடம் வந்த வந்த இடம். நேரம் என்னாச்சு? காலையில இருந்து இன்னும் சோறு திங்கல நீ. மாப்பிள்ளை கூட பரவாயில்ல, போகும்போது ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்னு சொல்லிட்டு காலையில சாப்பாடு வச்சு சாப்பிட்டாரு. நீ அது கூட சாப்பிடல. ஆமா, காலையில இருந்து சாப்பிடாம கிடந்த தலை சுத்தல் மயக்கம் வராதா? எங்கம்மா சுத்திக்கிட்டு இருக்கா?
அம்மா, நாங்கள் இன்னும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கோம்.
என்னம்மா சொல்ற? இன்னும் ஹாஸ்பிட்டல்லயே கிடைக்கீங்க? என்னாச்சு? ஆ ஏதாச்சும் மாப்பிள்ளைக்கு ரொம்ப வேலையா? அப்ப அங்கே எதனா இந்த வாங்கி சாப்பிட்ற இடம் இருக்கும்ல சாப்பாடுலாம், அந்த மாதிரி ஹோட்டல் எதனா கடந்துச்சுன்னா ரெண்டு பேரும் வாங்கி சாப்பிட்டுக்கிறீங்களா? இல்லைன்னா வீடு பக்கத்துல தானே இருக்கு, ஒரு பத்து நிமிஷத்துல வந்து சாப்பிட்டு போங்களேன். ஆ உன்னையும் வேற காலையில இருந்து சாப்பிடாம கிடக்க பத்தியம்மா, அதுக்காண்டி தான் சொல்றேன். குரலே ஏற்கனவே இப்ப பாரு உள்ள போய் கிடக்கு.
அம்மா, அது வந்து பிரியா.
என்னம்மாக்கா பிரியா என்னது?
அம்மா, பிரியாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சிருக்காங்கம்மா. பிரியாவுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி அவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அதான் ரகு உள்ள ஹாஸ்பிட்டலுக்குள்ள ரூம்குள்ள இருக்காரு. நாங்கெல்லாம் வெளியே இருக்கோம். என்னாச்சுன்னு தெரியலம்மா.
என்னம்மாக்கா சொல்றா? பிரியா பிள்ளைக்கு என்னாச்சு? ஐயோ சரி வெய்யி, அம்மா உடனே கிளம்பி வரேன் சரியா?
ம் சரி, பார்த்து பொறுமையா வா. ஏதோ பயப்படுற மாதிரிலாம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நீ யார்கிட்டயும் சொல்லாத, பிரச்சனை ஆயிரும். ம்
ஆ சரி வெய். முதல்ல போயிட்டு முத்துமாரி அம்மா கிட்ட சொல்லணும், பிரியா பிள்ளைக்கு இப்படி ஆயிருக்கேன், மயக்கம் போட்டு விழுந்துற அளவுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, சீக்கிரமா கூட்டிட்டு போன உங்களை.
என்ன ஆளையே காங்கல. இந்த பிள்ளையோட அம்மா எவ்வளவு நேரம் ஆச்சு? ச்சே, சீக்கிரம் வருவாங்க, சண்டையை மூட்டி விட்டு கூட்டிட்டு போவோம்னு பாக்குறேன். வந்த பாடே கிடையாதே. சரி வெயிட் பண்ணுவோம், வந்துதானே ஆகணும். எனக்கு ரஜவனா வாழுவேன், எதுவும் இல்லைன்னாலும் ஆளுவேன். ஏ டக்கிட டக்கிட டக்கிடா, ஏ டக்கிட டக்கிட டக்கிடா. முருகன், உங்ககிட்ட நானு ஜூஸ் எடுத்துட்டு வந்து கேட்டேன், எடுத்துட்டு வந்து கொடுத்தீங்களா?
கொடுத்தனேமா, நீங்க கீழே ரூம்ல இருக்கும்போது குடிச்சிங்களே.
உங்க அப்பா வீட்டு சொத்துலயே போட்டு எடுத்துட்டு வர? என் பொண்ணு வீட்டு சொத்து தானே, போ இன்னும் ரெண்டு மூணு போட்டு எடுத்துட்டு வந்தா தப்பு இல்லை.
ம் சரிங்கம்மா, எடுத்துட்டு வரேன். இருக்கிற வேலையில இந்த கிழவி வேற இதை போட்டு எடுத்துட்டு வா அதை போட்டு எடுத்துட்டு வான்னு சொல்லி. வீட்டுல ஆள் இருந்தா அமைதியா இருக்கு, ஆள் இல்லைன்னா நல்ல வேலை வாங்குது. என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்குன்னு தெரியல. நானும் மனுஷன் தானே, எனக்கும் என் கோவம்லாம் வராதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க போல. ஆமா, ஏற்கனவே வேலை தலைக்கு மேல இருக்கு.
என்னல அங்க முணுமுணுத்துக்கிட்டு இருக்கவ?
ஒண்ணும் இல்லம்மா,
அத்தை, ரேஷ்மாக்கு என்ன சொன்னாங்க அத்தை? எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? சொல்லுங்க அத்தை, ஏன் இப்படி அழுதுகிட்டே இருக்கீங்க? முத்துமாரி என்னையா சொன்னாங்க? எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க தானே? ரகு எங்க? அனு, நீயும் இங்கதான் இருக்கியாமா? ஆமா அத்தை.
அனு, ரகு எங்க? ரகு என்ன சொன்னான்?
இன்னும் எதுவும் சொல்லல. ரகு இன்னும் வரவும் இல்லை, நாங்க பார்க்கவும் இல்லை. ஸ்ட்ரெச்சரை வச்சு பிரியா கூட்டிட்டு போனதோட சரி, அதுக்கப்புறம் எதுவுமே தெரியல. டாக்டர்ஸ் யாரும் வெளியே வரவே இல்லை, ரூம்குள்ளதான் இருக்காங்க இன்னும்.
ஆமா ரேஷ்மாக்கா, ரொம்ப பயமா இருக்கு. அது வந்து
ஒன்னும் ஆகாது, பயப்படாதீங்க சரியா? நார்மலான மயக்கமா கூட இருக்கலாம்ல, எதுக்கு இப்ப பயந்துகிட்டு? ரகுவே வரான், ரகுவே சொல்லிடுவான்.
அம்மா நீங்களும் வந்தீங்களா? ரேஷ்மா பாட்டில எங்க?
உன் பாட்டி வரமாட்டேன்னு சொல்லிட்டா. சரி, அது இப்ப ரொம்ப முக்கியம் இல்ல. பிரியாக்கு என்னாச்சு அதை சொல்லு.
பிரியாக்கு ஒண்ணுமே இல்ல, அவ லைட்டா சிக்னஸ்ல இருக்கா, அவ்வளவுதான். தலை சுத்தி இருக்கு. அவ ஒழுங்கா சாப்பிடலையா வீட்டுல இருக்கும் போது? நீ கவனிக்கலையா அதெல்லாம்?
இல்லை, நான் தரதான் செய்வேன். அவ தான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. இருந்தாலும் நான் ஏதாச்சும் கொடுத்துட்டே தான் இருப்பேன். காலையில இருந்து சாப்பிடல, வயிறு வலிக்கு வயிறு வலிக்குன்னு சொல்லிட்டு.
மேபி அதனால கூட மயக்கமா இருக்கலாம். சரிங்களா, எந்த பிரச்சனையும் இல்ல. நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க முத்துமாரி, சரியாயிடும். இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்ணை முழிச்சிருவா. ரிப்போர்ட்ல எல்லாமே நார்மல் தான் வந்திருக்கு. என்டி ஸ்கேனுக்கு மட்டும் எழுதி கொடுத்துருக்கேன். இன்னைக்கே டாக்டர் வந்து செக் பண்ணிடுவாங்க அவங்கள. ஓகே, மத்த டீட்டெயில்ஸ்லாம் ஜெனிஃபர் டாக்டர் உங்ககிட்ட சொல்லுவாங்க.
ஒண்ணும் இல்லைலாங்க.
ஒண்ணும் இல்ல லூசி, அவ நல்லா இருக்கா. இப்பதான் செக் பண்ணிட்டு வரேன், சரியா?
ம் சரி.
ரகு பிள்ளை ஓடி ஆடி விளையாடிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சியா, டக்குன்னு நல்லதா பேசிக்கிட்டு இருந்தா, திடீர்னு இப்படி மயக்கம் போட்டு விழுந்துட்டா. எதுவும் பிரச்சனை எல்லாம் இல்லையே? இந்த ஸ்கேன்லாம் எடுப்பாங்களே, அதெல்லாம் எல்லாமே கரெக்டா தானே இருக்கு?
பாட்டி, நீ எதுக்கு இப்ப தேவையில்லாம அழுதுகிட்டு இருக்க? அவளுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா அழுகலாம், அவ மயக்கம் போட்டதுக்கெல்லாம் அழுகலாமா? இந்த மாதிரி நேரத்துல அதெல்லாம் வர்றது காமன் தான். உங்களுக்கு நான் சொல்லி தெரியணுமா என்ன சொல்லுங்க?
இல்லையா, அது வந்து
அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை பாட்டி. என்டி ஸ்கேனுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. அது குழந்தையோட ஹார்ட் பீட் கேக்குறக்காண்டி, சரியா? பேபி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ம் எதுவுமே பயப்பட வேண்டாம். வந்ததும் ஒரு வகையில நல்லதுன்னு தான் நினைச்சுக்கோங்களேன். என்டி ஸ்கேனுக்கு எப்படியோ நெக்ஸ்ட் வீக் வரா மாதிரி இருக்கும். அது முன்கூட்டியே எடுத்தாச்சு. ம் ஓகேவா? அதோட ரிப்போர்ட் எல்லாம் டாக்டர் ஜெனிஃபர் கிட்ட இருக்கு. அவங்க உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவாங்க முத்துமாரி. ஓகே?
இப்ப எதுவும் பிரச்சனை இல்லை தானே பிரியாக்கு?
எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்பவே நல்லா இருக்கா. அந்த பைத்தியக்காரி எழுந்தானா நாலு அடி கொடுக்க வேண்டியதுதான் பிரச்சனை. எல்லாரையும் பயமுறுத்திட்டு மேடம் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. நீங்க தான் பயத்துல பேய் எறிஞ்ச மாதிரி நின்னுகிட்டு இருக்கீங்க. மேடம் அங்க நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க, சரியா? ஒரு பிரச்சனையும் இல்லை. ம் எழுந்த உடனே பேபியோட ஹார்ட் பீட் கேட்டுட்டு அவன் உடனே வீட்டுக்கு வந்துருவா. எந்த பிரச்சனையும் இல்லை, ஓகேவா? இதுக்கு மேல பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. ரேஷ்மா, இது நீ அங்கேயே வீட்லயே செக் பண்ணியிருந்தாலே நார்மலாவே முடிஞ்சிருக்கும். எதுக்கு இவ்வளவு எல்லாரையும் பதத்தப்படுத்தின?
நீ மூடு, ஓவரா பண்ணாத சரியா? எனக்கு என்ன அங்க ஸ்கேன் ரிப்போர்ட் எடுக்கிறதுக்கு எல்லாமே எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கா என்ன? ம் டக்குன்னு மயக்கம் மட்டும் விழுந்துட்டா. நான் ஹார்ட் பீட் எல்லாமே பார்க்க தான் செஞ்சேன். இருந்தாலும் பயமா இருக்குல்ல, ஹாஸ்பிட்டலுக்கு வர்றது நல்லது தானே. அது வரை இல்லாம அவ ஸ்டொமக் பெயின் வர சொன்னான். இந்த மாதிரி நேரத்துல எப்படின்னு தெரியல, அவளை எழுப்பவும் முடியல. நாங்க தண்ணிலாம் தொளிச்சு எழுப்பி பார்த்தோம், எழுந்துக்கல. அதனாலதான் கூட்டிட்டு வந்தேன். இதுலயும் நீ என்ன குறை சொல்றதுல இருக்காதல, ஓவரா பண்ணாத. ம் பேசாம இந்த ஹாஸ்பிட்டல்ல என் பேருக்கு எழுதி வச்சிரு, நானே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
அதானே, எல்லாத்தையும் எழுதி எடுத்துட்டு போயிரு உன் புருஷன் வீட்டுக்கு போகும்போது. ஆஹ் போகும்போது வரும்போது எல்லாத்தையும் அங்கன இங்கன்னு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு போயிடுற, மொத்தமா எடுத்துட்டு போயிரு.
ஐயோ கடவுளே, இங்க நடக்கிற பிரச்சனைல இதுங்க ரெண்டு பிரச்சனை வர பெரும் கூத்தால இருக்கு.
எந்த பிரச்சனையும் இல்லை தானே?
இல்லடி, எத்தனை வாட்டி சொல்றது?
நான் வேற அம்மா கிட்ட வேற சொல்லிட்டேன் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம்னு சொல்லி.
அதான் தெரியுமே அவங்களுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் வந்ததுதான்.
இல்ல, காலையில இருந்து சாப்பிடவே இல்லையா. அம்மா வந்து ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க. அப்ப பிரியா உள்ள இருக்கா, இந்த மாதிரி அவளுக்கு மயக்கம் மட்டும் விழுந்துட்டா அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்களும் வரேன்னு சொல்லியிருக்காங்க.
அனு, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா? இங்க இத்தனை பேர் இருக்காங்கல்ல, யார்கிட்டயாச்சும் ஒருத்தர்கிட்ட கேட்டுட்டு சொல்ல மாட்டியா? நீ ஏன் ஏதாச்சும் முடிவெடுத்து பண்ணிருவியா?
ஏன் இப்ப கோவப்படுறீங்க?
கோவம்லாம் படலான்னு நார்மலா தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப நீ அவங்க கிட்ட சொன்ன, அவங்க ஒரு நாலு பேரை கூட்டிக்கிட்டு இங்க வந்து கத்திக்கிட்டு இருப்பாங்க. மத்த பேஷண்ட்க்கெல்லாம் டிஸ்டர்ப் ஆகுமா ஆகாதா?
ஏங்க?
ரகு, எதுக்குல இப்ப என் மருமவளை திட்டிக்கிட்டு இருக்கா நீ?
ஆ, மருமவுளா?
ஆமா, எதுக்கு இப்ப நீ திட்டிக்கிட்டு இருக்க அவளை? அவ என்ன இப்போ தப்பா பண்ணிட்டா? ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க சாப்பிட வர சொல்லி. அப்போ சொல்லியிருக்கான் இந்த மாதிரி பிரச்சனைல வர முடியாது அப்படின்னு சொல்லி. அவ்வளவு தானே, அவங்களுக்கு மனசு கேட்காம வாரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
சரிம்மா சரி, தெரியாம உன் மருமகள ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், மன்னிச்சிரு.
ரகு,
என்ன நடக்குது ரேஸ்மா? எனக்கே ஒன்னும் புரியல.
அது எனக்கே தெரியலல.
ஏன் என் மருமகளுக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசக்கூடாதா?
பேசுங்கம்மா பேசுங்க, எதுவுமே சொல்லல. சரி ஓகே, எனக்கு கொஞ்சம் சின்ன வேலை இருக்கு, நான் அதை முடிச்சுட்டு வந்துடுறேன் சரிங்களா? நீங்க வீட்டுக்கு போகணும்னா கிளம்புங்க. பிரியா வேணா நாங்க வரும்போது கூட்டிட்டு வந்துடுறோம். அது வேற இல்லாம முத்துமாரி அப்படி இங்க தானே இருக்காங்க, நீங்க வேணா கிளம்புங்க வீட்டுக்கு.
பரவாயில்ல ரகு, இருக்கட்டும். பிரியா கண்ணு முழிக்கட்டும், பார்த்துட்டே போகிறோம். இவ்வளவு தூரம் வந்துட்டோம், பார்த்து இருந்து என்னன்னு சொல்லி பார்த்துட்டே போகிறோம். ம்.
ம் சரி, நானும் ரவுண்ட்ஸ் போக வேண்டியது இருக்கு, அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அனு நம்ம வீட்டுக்கு போவோம் சரியா?
ஆ சரி.
பாட்டி, நான் வெளியே இருக்கேன். பிரியா கண்ணு முழிச்சாங்கன்னா ரகு கிட்ட சொல்லி ஃபோன் மட்டும் பண்ண சொல்லுங்க.
ம் சரியா.
அனு, காலைல இருந்து சாப்பிடலன்னு சொன்னலாமா? வரியா? கீழே கேன்டீன் இருக்கு, உனக்கு ஏதாச்சும் வாங்கி தரேன். ஆ சாப்பிடுவ. பரவாயில்ல அத்தை, இருக்கட்டும், பசிக்கல. நம்ம பிரியா முழிச்சதுக்கு அப்புறம் பார்த்துட்டே போவோமே. ஆ அதுக்கப்புறம் திரும்பவும் நீயும் மயக்கம் போட்டு விழுவ. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? இந்த வாரம் மயக்கம் போடும் வாரம்னு சொல்லுவாங்க. வா, நான் ஏதாச்சும் காஃபியாச்சும் வாங்கி தரேன், சாப்பிடுவோம் ரெண்டு பேரும் ஒண்ணு போல உட்காந்து.
அனு, இதெல்லாம் எப்பமாச்சும் தான் கிடைக்கும். போ, போய் உன் மாமியார் கூட உட்காந்து சாப்பிடு. பெத்த பொண்ணு பக்கத்துல இருக்கேன், ஒரு வார்த்தை கூட கூப்பிடல எங்க அம்மா.
ஏன்டி நீ இங்க இருக்கணும்ல, பேஷண்ட் பக்கத்துல யாராச்சும் அட்டெண்டர் இருக்கணும்னு சொல்லுவாங்களா? நீ நல்லா வீட்டுல தின்னுட்டு தானே வந்தா. என் மருமவ தான் சாப்பிடல, அதே மருமவளை கூட்டிட்டு போயிட்டு எதனா வாங்கி கொடுக்கலாம் நீ. அதுவும் இல்லாம உனக்கு இங்க எல்லா இடமும் தெரியும், என் மருமவளுக்கு தெரியாதுல்ல, அதான் நான் கூடயே இருந்து கூட்டிட்டு போறேன். ஏன் தேடி பாத்துக்கிட்டே இருக்கீங்க?
இல்லம்மா, நல்லதுதான், போயிட்டு வா. அதிசயமா தான் இருக்கு எனக்கே.
யாத்தே இத்தனை நாள் இப்படி பேசிட்டு இப்ப இப்படி பேசுறாளே, நான் நடிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா எல்லாரும் சேர்ந்து என்ன?
அப்படிலாம் நான் ஏன் நினைக்க போறதா சைனி? நீ நல்லபடியா பேசினா எனக்கு சந்தோஷம் தானே.
என்ன மன்னிச்சிருமானு. ஐயோ அத்தை, என்கிட்ட போயிட்டு ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? நானும் உங்க பொண்ணு மாதிரி தானே. பொண்ணு மாதிரிலாம் இல்ல, பொண்ணுதான் சரியா? நீ ஏதாச்சும் தப்பு பண்ணா இனிமே திட்டலாம் செய்வேன். அதுக்காண்டி அத்தை ஏதோ மனசுல வச்சுக்கிட்டு திட்டுறாங்கன்னு கோவப்படக்கூடாது. நான் ரேஸ்மாவும் தப்பு பண்ணா ரேஸ்மாவும் திட்டுவேன். அதுக்கப்புறம் நானே போயிட்டு பேசிடுவேன். என்ன ரேஸ்மா?
ம் ஆமாம்மா. அனு, இதுதான் எங்க அம்மாவோட ஒரிஜினல் கேரக்டரு. இத்தனை நாள் பின்னாடி ஒரு பேய் இருந்து ஆட்டி வச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த பேயை இன்னும் வீட்டில தான் இருக்கு. அதை எப்படியாச்சும் அடிச்சு விரட்டிடுவேன் இன்னும் கொஞ்ச நாள்ல. எங்க அம்மா திருந்திட்டாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு.
ஏன்டி அப்ப நான் இத்தனை நாளா பேய் பிடிச்சு ஆடிக்கிட்டு இருந்தேன்?
ஐயோ, நான் ஏம்மா அப்படி சொல்ல போறேன்? சாதாரண பேய்லாம் இல்ல, அது காட்டேரி பேய்.
ஏடி,
அது யாரு தெரியுமா?
தெரியுது நீ யார சொல்றேன்ட்டு. என் அம்மையை தானே சொல்ற?
புரிஞ்சா சரி. சரி சரி, மாமியார் மருமவுக்குள்ள ஆயிரத்தி எட்டு இருக்கும். நம்ம எதுக்கு பட்டி தலையிட்டுக்கிட்டு என்ன? போங்கம்மா போங்க, போய் அவன் மருமகளுக்கு காஃபி வேணுமா டீ வேணுமா என்னமோ வாங்கி கொடு. பெத்த பொண்ணை மறந்துட்டலாமா கடைசியில நீ? சரி சரி இருக்கட்டும். கடைசி காலத்துல அவ பார்க்கலனாலும் நான் தான் உன்னை பார்க்கணும். ம்.
அடி பாவி, காலையில தானடி சொன்ன நான் உன்னை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி, இப்ப என்னன்னா இப்படி பிளேட்டை மாத்தி போடுறியா நீ?
ஐயோ அம்மா, நான் இவ்வளோ பேசுறேன், நானு உன்னை எப்படிம்மா பாத்துக்காம இருப்பேன்? அதுவும் என்னை எந்த மாதிரி வளர்த்துருக்க நீ? ம் சொல்லு.
இல்ல ரேஷ்மா, உண்மையை சொல்லணும்னா உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். நான் எந்த தப்பு பண்ணாலும் என் அம்மா நல்லவதான் சொல்லி எடுத்து சொல்ற, அதே மாதிரி எவ்வளவு விவரமா பேசுற. நீ ஏன் இப்படி பேசுற? நீ என்னுடைய வளர்ப்புன்னு நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அம்மா, இதெல்லாம் நீ சொல்லி கொடுத்ததுதாம்மா, தானா வரலையே. நீ சொல்லி கொடுத்ததுதான் எனக்கு வந்திருக்கு, சரியா?
உண்மையாவடி சொல்ற?
ஆமாம்மா. தாட்சாயினி, பெத்தவங்க மாதிரி தான் பிள்ளைங்க இருக்கும், சரியா? உன்ன மாதிரி தான் உன் பிள்ளை இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். நீ ஒரு ஒரு சில நேரத்துல தப்பு பண்ணுவதான், ஆனா அந்த தப்பை எடுத்து சொன்னா கேட்டுப்ப. என்ன உன் அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு கொஞ்சம் ஆடுற, அவ்வளவுதான்.
என்ன மன்னிச்சிருங்க அத்தை.
அடி போடி கூறு கெட்டவளே, எத்தனை வாட்டி மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு கேட்டுக்கிட்டு இருப்பா. போ போய் அனுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடு.
அனு, ஏமா இவ்வளவு சொல்லி மூஞ்சி இப்படி வச்சுக்கிட்டு இருக்க? ஏதாச்சும் அத்தை மேல கோவமா? அப்படிலாம் இல்ல அத்தை.
நீங்க இதுக்கு முன்னாடி என்கிட்ட இந்த மாதிரி பேசுனதே இல்லையா? ஒரு வாட்டி பேசிட்டு அதுக்கப்புறமும் நீங்க என்ன திட்ட தான் செஞ்சீங்களா? அதான் எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அனு, என்னை மன்னிச்சிரு, இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன். அத்தை, நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்கலாமா சொல்லுங்க? இப்ப தானே சொன்னீங்க உங்க பொண்ணு மாதிரி இல்ல பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி. ரேஷ்மா கிட்ட என்னைக்காச்சும் நீங்க மன்னிப்பு கேட்டிருக்கீங்களா?
கரெக்டா கேட்டானு.
ரேஷ்மா, உனக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அம்மா தப்பான வழியில போனாலும் எடுத்து சொன்ன பத்தியா?
Thank you thank you. வெறும் வார்த்தையா இல்லாம ஏதாச்சும் நெக்லஸ் ஆரம் எதனா ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
நெக்லஸ் ஆரமா கேக்குது, நாலு அடி சேர்த்து கொடுக்குறேன்.
அம்மா என்ன உன் மருமக வந்துட்டான்னு என்ன கழட்டி விடலான்னு பாக்குறியா? என்னைக்கும் நான் தான் உனக்கு செல்ல பொண்ணு, அது ஞாபகம் வச்சுக்கோ. ம்
சரிடி என் செல்ல மொவல, நீ தான் எப்பவுமே எனக்கு சரியா?
ம் நடிக்காதம்மா. நீ இப்போ இப்படி சொல்லுவ, அதுக்கப்புறம் பின்னாடியே வந்து உன் பையன் வந்து நின்னா அவன் தான் முக்கியன்னுவ. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? எப்பவுமே எங்க அப்பா மட்டும்தான் எனக்கு. ஆமா, எங்க அப்பா தான் என்கிட்ட எப்பவுமே ஒரே மாதிரி இருப்பாரு. நீலாம் அப்படி இல்லை.
அடி பாவி, நீ மட்டும் என்ன ஒழுங்கா? இப்போ எங்க அம்மா அம்மான்னுவ, அப்பா வந்தோடனே அப்பா கூட ஓடிடுவ, அப்படிதானே?
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாம போங்க. போயிட்டு அனுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வா.
அத்தை நீங்களும் வாங்க.
ஆ, உன் அத்தையும் உன் மருமவளையும் ரெண்டு பேரும் சேர்த்து கூட்டிட்டு போயிடுறேன். அப்ப நான் தனியா நின்னுகிட்டு இருக்கணுமோ இங்க?
ஏன்டி இவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல்ல ஆட்களா இல்ல?
நல்லாதாம்மா பேசுற நீ. முதல்ல நீங்க ரெண்டு பேர் போய் டீ குடிச்சிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நானும் பாட்டியும் போறோம்.
ம் சரி. அனு வாமா. ஆ சரிங்க அத்தை.
ரேஷ்மா, உன் அம்மாவா இது இப்படியெல்லாம் பேசிட்டு போறா? நம்பவே முடியல. அம்மாவே தான் பாட்டி. ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன், அது கரெக்டான வழியில தான் ஒர்க் அவுட் ஆகுது. அதை தப்பான வழியில டைவர்ட் பண்ற ஆளு வீட்டுல இருக்கு. அந்த ஆளை எப்படியாச்சும் அடிச்சு விரட்டிட்டோம்னு வச்சுக்கோ, வீடு விளங்கிடும். என்னடி சொல்ற? எனக்கு ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குது. உனக்கு ஒண்ணுமே புரிய வேண்டாம் பாட்டி. நான் இன்னும் ரெண்டு நாள்ல நான் உன் வீட்டுக்கு கிளம்புறேன். வீட்டுல தானே இருக்கா? ஏன் வீட்டுக்கு போறேன் பாட்டி? என் மாமியாரும் என்னை திட்ட மாட்டாங்களா, தேட மாட்டாங்களா? என் புருஷன் கூட இருக்க வேண்டாமா? ம் உண்மையாவே பாரியா ரேஷ்மா? ம் ஆமா. அதுக்குள்ள உன்னுடைய ஹெல்ப் எனக்கு தேவைப்படுது. என்னடி ஹெல்ப்பு? உன் வீட்டுல உன்னுடைய க்ளோஸான சம்மந்தி ஒருத்தி இருக்காங்கல்ல, அவங்கள அவங்க வீட்டுக்கு பேக் பண்ணி அனுப்பணும். யாரடி சொல்ற? உன் அம்மாவுடைய அம்மாவியா? ம் அந்த சைத்தானியே தான் சொல்றேன். கூடிய சீக்கிரம் அதையும் பேக் பண்ணி அனுப்பிட்டோன்னு வச்சுக்கோ, வீட்டுல எந்த சண்டை சச்சரவும் இருக்காது, நிம்மதியா இருக்கலாம். நான் போறதுக்குள்ள எப்படியாச்சும் பேக் பண்ணி அனுப்பணும்னு நினைக்கிறேன், முடிய மாட்டேங்குது. ஆமா, அவ எங்க? அவளை விட்டுட்டு வந்துட்டீங்களோ? ஐயோ பாட்டி, அந்த கதையை ஏன் கேட்க? உன் பொண்ணு வரேன்னு சொல்லியிருக்கா வீட்டுக்கு. உன் பொண்ணுகிட்ட என்னென்ன சொல்லி கூட்டிட்டு வருதுன்னு தெரியல ஹாஸ்பிட்டல்ல. நல்ல வேலை பிரியாக்கு எதுவும் இல்லை. இல்லைன்னு வச்சுக்கோ அவ்வளோதான், முத்துமாரியும் பிரியாவையும் பிரிச்சு வச்சிரும். எனக்கு ஒரு டவுட்டு. என்ன பாட்டி? அனுவையும் ரகுவையும் பிரிக்கணும்னு சொல்றதுல அவளுக்கு ஆதாயம் இருக்கு. ஆனா
முத்துமாரியும் பிரியாவையும் எதுக்குடி இவ பிரிக்கணும்னு நினைக்கா?
அதான் பாட்டி எனக்கும் தெரியல. இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு, அதுவும் பிரியாவை நம்ம வீட்ல இருந்து அனுப்பவே கூடாது, நம்ம வீட்லயே வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கா. எதுக்குன்னு தான் எனக்கும் ஒன்றும் புரியல. கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிப்போம்.
ம் சரி, பிரியா நல்லபடியா கண்ணு முழிச்சு வரட்டும். எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அது வரைக்குமே நிம்மதியா இருக்கு.
ம் சரி பாட்டி. சரி, நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
வரும்போது எனக்கும் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா.
ம் சரி பாட்டி, இங்கேயே உட்காந்துக்கிட்டு வரேன்.
ஆ சரி.